ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன பதிவில் இந்த பௌர்ணமி நாளில் இதை செய்யுங்க அதை செய்யுங்க, அதாவது இந்த 2025 வர்ற முதல் பௌர்ணமி, இந்த பௌர்ணமிக்கு விசேஷ சக்தி இருக்குது, அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னெல்லாம் சொன்னாங்க. அதையெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னெல்லாம் நம்ம பேசணும். அதையும் மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த நாளில் செஞ்சீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா? அதை பற்றி தான், அந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமாக அந்த பௌர்ணமி நாளில் செஞ்சாதான் ஆச்சு அப்படிங்கிற விஷயம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த நாளில் வேணால் இந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்ற விஷயத்த செய்யலாம். மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அது நம்ம நாட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது, ஓகேங்களா? மேலை நாடுகளில் தான் இந்த விஷயம் ரொம்ப பெருசு. அவங்க என்ன செஞ்சாங்க இதை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நான் வேறு முன்னாடியே ஒரு பதிவில் நான் இதை பற்றி சொல்லியிருக்கேன். ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம அதை பற்றி பேசலை, ஆனால் இப்போ நம்ம அது டீட்டெயில்டாக பேசிடலாம். மேலை நாடுகளில் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிப்பாடு அப்படின்னு. நீங்கள் கூகுளில் மேனிஃபெஸ்டேஷன் போட்டு பாருங்கள், வெளிப்பாடு அப்படின்னு ஒரு அர்த்தம் வரும். அதாவது நம்ம மனசில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு வெளிப்படுத்தணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதுதான் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொன்னால். உங்களுக்கு இப்போ கூட அது சரியாக புரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, நான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன். அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னா, அந்த விஷயம் தேவைப்படுற அந்த விஷயத்தை நீங்கள் மனசுக்குள்ளே எனக்கு இது வேணும், இது வேணும், இது வேணும், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அதை, அதாவது உரு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த விஷயம் நம்மளுக்கு கிடைக்கிற வரைக்கும் எனக்கு அது வேணும் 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 வேணும்னு அந்த விஷயத்தையே நினச்சி அது வந்து நம்மக்கிட்ட சேர்ற வரைக்கும் அதை ஒரு செகண்ட் கூட மிஸ் பண்ணாமல் அது எனக்கு வேணும் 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 வேணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறது, ஓகேங்களா? அப்படி மனசுக்குள்ளே அது ஒரு ஆசை மாதிரி, ஒரு ரொம்ப ஒரு பிடிவாதமாக, ஓகேங்களா? அதுவே அந்த குழந்தைக்கு அடம் பிடிக்கும் பார்த்தீங்களா சின்னதில், அந்த எனக்கு வாங்கி கொடு, எனக்கு வாங்கி கொடு, எனக்கு வாங்கி கொடுன்னு அதுக்கு பண்ணுற அந்த அடத்தில் வேறு வழியே இல்லாமல் நம்ம வாங்கி கொடுத்துருவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த பஞ்சபூதங்கள் கிட்ட, இந்த யூனிவர்ஸ் கிட்ட எனக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அதே எண்ணம், அதே நினைவு, அதையே கிடச்சிருச்சு, இனி கிடச்சிரும் எனக்கு, அது கிடைக்காம இருக்காது அப்படின்னு சொல்லி 100% அது மேலே நம்பிக்கை வச்சு எனக்கு இது வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லி ரகலை பண்ணி எனக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லி அது மேலே, அதாவது ஆசைப்படுறதுங்கிறது வேற, ஆசைப்படுவோம், அது அமைஞ்சிருச்சு. இப்போ ஒரு சின்னதாகவே நான் சொல்கிறேன், ஒரு ரெட் கலரில் ஒரு சாரீ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஒரு இடத்துல ஒரு கடைக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்க. அங்கே கடைக்கு போகிற வரைக்கும் நமக்கு அந்த ரெட் மேலே ஆசை இருக்கும். அங்கே போய் பார்த்தா அவ்வளோ கலர்ஸ் காட்டுவான். அதை பார்த்ததும் சரி இதில் ஒன்று எடுத்துக்கலாமே, இப்போ ரெட்டுக்கே ஏன் ஆசைப்படணும் அப்படின்னு சொல்லி சரி ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்து பில் போட்டுருவீங்க. அந்த பில் கவுண்டர்கிட்ட போகிறப்ப பார்த்தீங்கன்னா எதிரில் அழகாக நீங்கள் நினச்ச ரெட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போ தோணும், அடடா அவசரப்பட்டுட்டோமோ, இங்கே இருக்கே பார்க்காம விட்டுட்டோமே அப்படின்னு தோணும் இல்லைங்களா? அதுதான் அந்த நம்ம நினச்சி நீ ஆசைப்பட்டையா அது வேணும்னு ஒத்த காலில் நின்னா அவனே கொண்டாந்து காட்டியிருப்பான், இது வேண்டாம் எனக்கு ரெட்டு தான் வேணும், இது வேண்டாம் எனக்கு ரெட்டு தான் வேணும் அப்படின்னு நின்று இருந்தா இந்த ரெட்டு அவங்க டேபிளுக்கு வந்து சேர்ந்துருக்கும். ஆனால் சரி தொலையுது, ஆசை இருக்குது, ஆனாலும் கனி கிடைக்கலல்ல, சரி பரவாயில்ல இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சதுனால அந்த இது போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் எனக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, பணம் வர்றதுக்கு தான் அதை சொல்கிறாங்க, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணுன்னு. இப்போ வந்து இவங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கா பார்த்தீங்களா, நம்பர் எழுதி பர்ஸில் வச்சுக்கோங்க, காற்றுல, அதாவது காற்றுல இந்த கையை எப்படி வச்சுக்கணுமா, 5 அந்த நுனியும் 5 நுனியும் இப்படி சேர்ற மாதிரி வச்சுட்டு காற்றுல 1 4 0 8 அப்படின்னு எழுதிட்டு ஒரு மடக்கு தண்ணி எடுத்து குடிச்சிட்டு படுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவு வந்துடும். எப்படி ஃப்ரெண்ட்ஸ் வரும்? எப்படி வரும்? ஓகேங்களா? இதை சொல்கிறீங்கல்ல, இந்த சொல்கிறதையாவது முழுமையாக சொல்லணும். ஓகேங்களா? சரி இருக்கட்டும், நம்ம அதை அப்புறம் பார்க்கலாம். இப்போது அந்த பிடிவாதமாக நீங்கள் அந்த கண்ணான்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்தில் அந்த ஹீரோயின் வந்து கிரிக்கெட்டர் ஆகணும்னு சொல்லி ஆசைப்படுற ஒரு கிராமத்து பொண்ணு. அந்த பொண்ணுக்கெல்லாம் அந்த ஆசை நிறைவேறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனாலும் அந்த பொண்ணு போராடி அந்த வாய்ப்பை வாங்கும். அதுக்கு அவங்க அம்மா சொன்ன ஒரு விஷயம், அதாவது ஒரு நேரத்தில் தாங்க முடியாத ஒரு வறுமையில் இருக்கும் அந்த குடும்பம். அப்போது அவங்க இந்த பொண்ணு ஒரு சரி தொலை இது விட்டுறலாமோ அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு நினைக்கும் போது அவங்க அம்மா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஆசைப்பட்டா பத்தாது, அடம் பிடிக்க தெரியணும் அப்படின்னு. புரிஞ்சதுங்களா? அதாவது எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி நிற்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த யூனிவர்ஸ் எதிர்த்து, இந்த பஞ்சபூதங்களை எதிர்த்து நம்ம எனக்கு அது வேணும், அது வந்தே ஆகணும்னு சொல்லி நிற்கணும். ஓகேங்களா? அது வந்து சந்தோஷமாக இருக்கட்டும், நிம்மதியாக இருக்கட்டும், இல்லை ஒரு திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை ஒரு குழந்தையாகட்டும், எதுவோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அது வேணும்னு சொல்லி பிடிவாதமாக நிற்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கு பேர் தான் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதுக்கு வந்து யாரும் வந்து நம்பர் எழுதி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? எந்த நம்பர் எழுத வேண்டாம், ஒரு மடக்கு தண்ணி குடிக்க வேண்டாம், நம்பர் எழுதி பர்ஸ்குள்ளே வச்சுக்க வேண்டாம், சிம்பல் போட்டு காயினில் வச்சு பட்டை ஊத வேண்டி அந்த மாதிரி எதுவுமே செய்ய தேவையில்லை. புரிஞ்சுதுங்களா? உங்கள் மனசு நம்பணும் ஒரு விஷயத்த, இது எனக்கு நடக்கும், நான் இந்த வருஷம் இப்படி இருக்க, அடுத்த வருஷம் எனக்கு வீடு கிடைக்கும், எனக்கு வீடு வேணும், நான் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி முழு மனசோட ஒரு நம்பிக்கை நீங்கள் வைக்கணும். ஓகேங்களா? அது நடக்கும், 100% அது நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்து மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சிங்க அப்படின்னா அது நடக்கும். ஓகேங்களா? யாருக்கெல்லாம் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த பசங்க பார்த்துருக்கீங்களா? சின்ன வயசில் ஒரு 20 வயசு பையன் காலேஜில் ஒரு பொண்ணை விரும்புவான். அந்த பையன் அப்படி ஒரு போராட்டம் பண்ணுவான் அந்த பொண்ணுக்கிட்ட. அதாவது அந்த பொண்ணு பின்னாடியே போவான், அந்த பொண்ணோட வீடு எங்கேன்னு கண்டுபிடிச்சிருவான், அந்த பொண்ணோட அப்பா அம்மா யாருன்னு தெரிஞ்சுக்குவான், அவங்க கூட பிறந்தவங்க யாருன்னு தெரிஞ்சுக்குவான், அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்ப்பான். ஒரு அப்பா அம்மா அம்மா பத்திரமா ஏதோ ஒரு படம் கூட பார்த்தேன், பாக்யராஜ்ன்னு நினைக்கிறேன். பாக்யராஜ் படத்தில் அவங்க அம்மா ரேஷன் கடைக்கெல்லாம், அந்த பொண்ணோட அம்மா ரேஷன் கடைக்கெல்லாம் போயிட்டு வர சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் போயிட்டு வருவார். அந்த அவங்க அப்பாவுக்கு என்ன வேணுமோ செய்வாங்க, அந்த வீட்டுக்காக அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவான். அந்த பொண்ணு மனசில் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறக்காக படாத பாடுபடுவாங்க. அதையே நினச்சிட்டு இருப்பான் 24 மணி நேரமும். எதெல்லாம் பண்ணி ஒரு 2 வருஷத்தில் அந்த பொண்ணு அவனை திரும்பி பார்த்துரும். அப்புறம் அவன் செஞ்ச அவனோட அந்த தியாகங்களையெல்லாம் புரிஞ்சுட்டு அவன் செஞ்ச விஷயங்களையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு அவனை விரும்ப ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு பிடிவாதமாக அது கெட்டச்சே ஆகணும்னு சொல்லி நிற்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு வயசில் அந்த மாதிரி ஒரு வேகம் வரும். அந்த வயசில் அந்த வேகம் வந்ததில்ல, அதே வேகம் ஏன் 30 வயசில் நான் சம்பாரிச்சே அவன், நான் வீடு கட்டியே அவன், நான் கார் வாங்கி அவன், நான் என் மனைவிக்கு இவ்வளோ நகைகள் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு ஒரு வைராக்கியம் வைக்க வேண்டியதானே? ஓகேங்களா? அந்த நம்பிக்கையும் அந்த வைராகியமும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக 40 வயசுக்குள்ளே அது அத்தனையும் நடந்துடும். இதுக்கு எந்த ஏலக்காய், எந்த ஒரு பரிகாரம் எதுவும் தேவையில்லை. உங்கள் மனசு அதை நம்புனா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் பெண்கள் ஆகட்டும், பெண்களும் அப்படிதான். ஒரு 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 விஷயத்த ஒரு இதாக எடுத்துக்கணும். எனக்கு பணம் சம்பாதிக்கணுமா, நான் இந்த தொழில் பண்ணுவேன். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு என் வயசில் என் ஃப்ரெண்டு தான் அவங்க வீட்டில் கொஞ்சம் சிரமம் இருந்தது. அவங்க ஒரு முடிவெடுத்தாங்க, நான் வந்து வண்டி ஓட்ட தெரியாது, 45 வயசுக்கு மேலே வண்டி ஓட்டி பழகிட்டு நான் மாவு வீட்டில், அதுதான் அந்த அம்மா அவங்களால செய்ய முடியும், அதுக்கு மேலே படிப்பில்லை.
அவங்க நான் மாவாட்டி பேக்கெட் போட்டு எடுத்துகிட்டு போய் இத்தனை கடைகளுக்கு கொடுப்பேன். முதல்ல ஆரம்பிக்கிறது 4 கடை ஆரம்பித்தாங்க. அப்புறம் அது அப்படியே ஒரு 10 கடை ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ 40 மளிகை கடைகளுக்கு அவங்க மாவு சப்ளை பண்ணுறாங்க. ஒரே ஒரு ஆளை கூட வச்சுக்கிட்டு மாவு காலையில் 6 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க மாவாட்டை. அது 8 மணிக்கு, அந்த 6 மணிக்கு ஆட்டின மாவு பேக்கெட்ஸ் ஆகி 8 மணிக்கு போயிடும். வண்டி எடுத்துகிட்டு பேக்கில் வண்டியில் மாவு பேக்கெட்ஸ் வச்சுட்டு ஒவ்வொரு கடையாக போவாங்க. திரும்பியும் வீட்டுக்கு வருவாங்க, அந்த அம்மா ஆட்டிகிட்டு இருப்பாங்க. அதை எடுத்து திரும்பியும் எல்லாம் பேக்கெட் பண்ணிவிட்டு திரும்பியும் 2 மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஏரியாவுக்கு இருக்கிற கடைகளுக்கு போவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி அவங்களுக்கு 52 வயசு. இந்த 6 வருஷமாக மாவு போட்டு அவங்க நல்லா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அவங்க ஹஸ்பண்ட் சம்பாரிச்சிட்டு வர்ற பணம் வந்து குடும்ப செலவுக்கு சரியாக இருந்துச்சு. இந்த அம்மா சம்பாதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இப்போ அவங்க பொண்ணுக்கு நகைகள்லாம் சேர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க, பையனுக்கு வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இவங்க தான் செஞ்சாங்க. இவங்க சம்பாதிக்கிற காசு தான், வெறும் சாதா மாவு தான், மாவு போட்டு தான் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் செஞ்சு தான் அவங்க நல்லா இருக்காங்க. அந்த மாதிரி பெண்கள் நம்ம ஏதோ ஒரு வழியில் முன்னேறணும், ஏதோ ஒரு வழியில் ஹஸ்பண்டுக்கு ஹெல்ப் பண்ணணும், குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கணும். புரிஞ்சுதுங்களா? நினச்சி நம்ம அந்த வேலைகளை செய்ய ஆரம்பிக்கணும். நான் அதில் என்னென்ன தப்புகள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது எல்லாம் சரி பண்ணி நான் அதில் முன்னேறி போவேன் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அது நான் செஞ்சே தீருவேன்னு ஒத்த காலில் நிற்கணும். நான் என்ன முன்னேற்றிக்குவேன், நான் ஒரு சம்பாதிக்கிற ஒரு பெண்மணியாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பண்ணணும். 2 நாள் செஞ்சுட்டு ஐயையோ இதெல்லாம் எனக்கு ஒத்து வராதுப்பா, என் உடம்புக்கு இதெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னா முடியாது. ஓகேங்களா? நான் என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என்னானாலும் சரி, எனக்கு காய்ச்சல் வந்து படுத்துட்டா கூட அடுத்த நாள் காலையில் நான் எந்திரிச்சு போவேன்னு சொல்லி ஒரு ஸ்திரமாக, புரிஞ்சதுங்களா? அந்த ஒரு அடம் பிடிச்சி நின்னீங்க அப்படின்னா அதுதான் அந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. நீங்கள் நினச்சதை நான் செஞ்சே தீருவேன் அப்படின்னு நின்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நடந்தே தீரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே, இப்போது இந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதை எப்படி நடத்திக்கணும் அப்படின்னும் நான் சொன்னேன். இந்த மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது மேலை நாடுகள்லேருந்து நமக்கு வந்துச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கிடையவே கிடையாது. நம்ம நாட்டில் இருந்து தான் அங்கேயே போச்சு. ஓகேங்களா? அது என்ன, அந்த விஷயங்களையெல்லாம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? அடுத்த பதிவில் இதை பற்றின விஷயங்கள் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மறக்காமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.